ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒருத்தர் பதினாலு கில்லு அடிக்க சொல்லியிருக்காரு இன் பிஆரில். ஓகே மக்களே, நான் நான் ஃபோன் ஸ்டெக்கா இல்லை என்ன ஸ்டார்ட்டே பண்ணல, ஸ்டார்ட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏறி வந்துட்டேங்க. கொஞ்சம் நானாக ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி எடுக்கலை, கொஞ்சம் ஸ்கிப்புடு ஓகேவா. அது சவுண்டு எஃபர்ட்லாம் எதுவும் இல்லைங்க. அதனால் நானும் ஏறி வந்துட்டேன். இந்த கண இந்த கில்லை கணக்கு எடுத்துக்க கூடாது. ஏறி வந்தான், சரி அடிக்கலை. ப்ரோ உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், பிஸ்டல் எப்படி ப்ரோ அடிக்க முடியும் பதினஞ்சு கில்லு, அது பிஆர் ரேங்கில்? இந்த ஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க. அதாவது M small O small O D, அடுத்து இந்த சிம்பிள் நம்பர்ஸில் பார்த்தா வரும். அடுத்து முருகன் போட்டிங்கன்னா அண்ணனோட சேனலு மூடு முருகன். இதை பார்க்குறவங்க எல்லாரும் கொடூரமான லைக்கை போட்டுவாங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நானும் ஓ என்ன ஒரு கில்லு கூட கையில் கிடைக்கலேன்ட்டு நானும் சீரின்னு பார்த்துட்டு இன்னில் இன்ஜினியர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எவ்வளோ நேரம் நானும் தேட, சரி கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுறேன் அவங்கள அப்படின்னு பார்த்துட்டேன் ஓகேவா. இது கொஞ்சம் ஓகேவா, இதிலிருந்து இல்லை கொஞ்சம் ஸ்கிப்பில் இருக்குது, கொஞ்சம் தாங்க ஸ்கிப் பண்ணியிருக்கேன். இங்கே மேக் இருந்துச்சு எடுக்கலை. கரெக்டாக டுவெண்ட்டியில் பார்த்துக்கோங்க. என்கிட்ட அச்சிபி அதிகம், எனக்கு ஸ்கைதி கிடச்சிருக்கு. இந்த ஸ்கைதி வச்சு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சோம். ஒரு பச் இது ஒரு பச்சை பாட்டா என்ன பாட்டுன்னு தெரில. நான் அக்கா பாட்டு, அக்கா வந்திருக்காங்க. பொட்டுன்னு மண்டை சட்டை கிளம்புக்கா வெளியேன்ட்டு நானும் செட்டிங்ஸ் பார்க்கணுன்ட்டு ஒரு செட்டிங் வேலையை போயிட்டேங்க. இந்த செட்டிங்ஸ் இதை கிளிக் பண்ணி அதை மாற்றி இதை மாற்றி அதை கிளிக் பண்ணி இதை கிளிக் பண்ணி அதை மாற்றி இதை போட்டு சென்சிட்டிவிட்டி இதை மாற்றி, ஐயோ என்னென்ன வேலைப்பா முடிச்சுட்டு வந்தால் லூட் இருந்துச்சு. அடிக்கலான்னு பார்த்தா நல்லாவே இல்லை, ஒன்றுமே நல்லா இல்லை. உண்மையிலே சொல்கிறேன். நானும் இங்கிட்டு வந்தால் ஒருத்தன் ஃபைட் எடுத்துக்கிருக்காங்க போடு. ஐயோ இவனை இவனும் அடிச்சிட்டானே. வாழை போடுவோம் ஃபஸ்ட்டு. இவ்வளோ அச்சிபி தான் இருக்குது போ. ஆக்கா அவ்வளோ அப்படி சரியான ஷாட்டு இந்த அக்காவுக்கு. கண்ணை மாத்துற மாதிரியே எத்தனை வாட்டி போடுறேன் பார்த்தீங்களா ப்ரோ. இப்படி கேட்குறீங்களே, ஃபிஸ்ட்டில் கில் அடிக்க சொல்கிறீங்க. எனக்கு ஃபிஸ்ட்டு கேரக்டர் வாங்க முடியல. நல்லா வா ஸ்கைதி தான் ப்ரோ. ஸ்கைதி ஒரு மீன் தான் ஓகேவா. ஸ்கைதி ஒரு ஃபிஸ்ட்டில் வர்றதான். அப்போ ஸ்கைதி ஃபிஸ்ட்டில் என்னன்னு நினச்சிங்கன்னா அப்போ ஃபிஸ்ட்டும் இருக்கணும் ஸ்கைதி இருக்கணும், அது வராது. நான் இங்கே இதில் செட்டிங்ஸ் பார்த்துறேங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மன்னித்து கொள்ளுங்கள். வந்துட்டோங்க. ஒரு மணி நேரமாக ஒரு இன்னையில உறிஞ்சுக்கிறீங்க. எந்த இனிமே மாட்டல என்னக்கு. டேய் எங்கடா இருக்கீங்க? உனக்கொண்டா மாப்பிள்ளைன்னு ஒருத்தையும் போயிருக்கான், இறங்கு. இவனை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த பேக் எல்லாத்தையும் பார்த்துட்டிங்களா, இதே எனக்கு ரிவெஞ்ச் கொடுக்க ஒரு தாட்டி வந்திருக்கான். அப்பயும் நம்ம அடிச்சிட்டோம். இப்போ பாருங்களேன், ஒரு கில்லுக்காக எவ்வளோ தூரம் ஓடுவேன்னு மட்டும் பாருங்கள். நானும் அவனை அடிக்கலான்னு பார்த்தேன். ஓ ஃபிஸ்ட்டு தாவா, ஒரு வாழை போட்டா ஏன் எவனா ஸ்கைலர் போட்டு வாழை உடைக்கிறான்னு இன்னொருத்தர் ஐயோ பார்த்துனாங்க. நானும் வந்துட்டேன். பார்த்துக்கோங்க, எழுபது ஹெச்பி அடிக்கலான்னு வந்துட்டேன். நாற்பத்தோரு ஹெச்பி அடிச்சிட்டேன். ஓகேவா, நாற்பத்தொன்று அடிச்சிட்டேன். இவனும் ஏறுறான். சரி இப்படி தான் போவான்னு பார்த்தா மலை ஏறுறான். சரி சரியாமல் ஒரு புல்லட் வச்சிட்டேன். சரிங்க, இதுக்காக மன்னித்து கொள்ளும். என்னமோ பேர் போட்டுருந்துச்சு, அதை வாசிக்கவில்லை. இப்போ நானும் ஏறி வந்துட்டேங்க. எழு நூற்றி எழுபது ஹெச்பியில் இவனும் இப்போ அடிக்க தான் பார்க்குறான். இங்கேயும் அடிக்க மாட்டான் இவன். ஓகேவா, இது இங்கே கொடூரமான டேமேஜ். இங்கே எனக்கு ரஷ்ஷு ஏறல. ரஷ் ஏறினா நான் அடிக்கணும். என் கையில் கன்று இருக்குது, ஆனால் அடிக்க முடியல. என்ன சோதனை, என்ன சோதனை! இதெல்லாம் நான் என்ன பண்ணனே தெரியலங்க. வந்துட்டான் போ சாவு. ஒரு மணி நேரமாக தேட வச்சுருக்க அடித்து பிடிச்சிட்டேன். ஓகேவா, இப்போ நான் எதுக்கு இந்த ஸ்னைப்பர் எடுத்திருக்கேன் ப்ரோ? நீ கன்னே இருக்கக்கூடாது, எதுக்கு ஸ்னைப்பர் எடுத்தேன்னு தெரியுமா? இதற்கு தான். எனிமி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸ்கோப் பார்த்தா எனிமி. சரி எனிமி மாட்டினான், அடிக்கிறான்ட்டு ஸ்கைதில் அடிக்கிறேன் ப்ரோ. ப்ரோ நான் ஃபிஸ்ட்டு கேரக்டர் வாங்கும்போது நான் ஸ்கைதில் அடிக்க ஒரு ரெண்டாவது வாட்டி சொல்லிட்டேன். ஓகேவா ப்ரோ? அதாவது நான் ஸ்கைதில் ஆடினா தான் கொஞ்சம் என்னமோ உங்கள் சேலஞ்சு முடியணும் ப்ரோ. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்புறம் ஃபாலோவர்ஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவனை இவனை அடிச்சிட்டான், நான் பட்டுன்னு மண்டையில் அடிச்சிட்டேன். ஒரு செகண்ட், இதில் என் காது போச்சுங்க. காது போகல, ஆனால் போன மாதிரியே இருக்குது. ஏன்னா இங்கே கீ கீன்னு இவன் இருக்கிறத பார்க்காம ஹாரர் ஹாரர் சவுண்டு மாதிரி எனக்கு கேட்குச்சு. நானும் மேலே என்ன என்னடா ஐயோ ஏன்னோ ஹாரர் சவுண்டு கேட்குதே, போம் போம் அந்த மாதிரி ஹாரர் ஹாரர் சவுண்டு கேட்டுச்சு. ஏன்னா பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரி நம்மளும் ஒரு வாள் போடுவோம் அப்படின்னு வாழை போட்டால் உடஞ்சிருச்சு. அட நாயே, சாவு சாவு அடிக்கிற உடயவே மாட்டேங்குது மக்களே. இவன் என்ன போட்டு வச்சாங்கன்னு தெரியல. எப்படியோ அடிச்சிட்டேங்க. இங்கேருந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுது மக்களே. அப்போ தான் இந்த வண்டி எடுத்திருப்பேன். ஆ இந்த இங்கே தாங்க அடுத்த மக்களே. அடுத்து வந்தான், அடிச்சிட்டேன். அடங்கையா அதில் சாவு கன் எடுத்தான். ஆனால் ஒரு செகண்ட் நான் எடுத்திருக்கேன், நான் யூஸ் பண்ணாதான் கேள்வி. ரஷ் அடிச்சிட்டேன். இந்தா அப்போ அடிச்சோன்னு பீமா சக்தியில் அவனே தான் இவன். இவனை அடிப்போமா மாட்டோமா? இவன் நான் பின்னாடி வரதை பார்க்கல, காற்று போல வந்தேன், காற்றை போல் அப்படி மேலே வந்துட்டேன். ஓகேவா, அவனை அடித்து பிடிச்சிட்டு நான் இங்கே வந்துட்டேங்க. எனக்கு அசாசினல் ஓப்பன் பண்ணேன், ஆனால் லூட் எதுவும் அடிக்கலை. அந்த ஒரே ஒரு இன்ஜினியர் மட்டும் அடிச்சுட்டு பார்த்துக்கோங்க. ஒம்பது கில்லு அச்சிபி அப்படியே. ஓகேவா, உனக்கு எதுவுமே உரியல, எவனுமே அடிக்கலை.
இந்த அக்கா என்ட்ரி, அக்கா வந்திருக்கேன்டா அப்படின்னு ஒரு என்ட்ரி, கொடூரமான என்ட்ரி. ஸ்கை தான் டபுள் பேர் எடுத்துட்டேன். ஆனால் என்ன பண்ணேன், தூக்கி போட்டேன். ரெண்டுமே எனக்கு தேவையில்லை. எதுக்குன்னா நம்ம எனிமி அடிக்கணும், ஆனால் எனிமி நம்மள அடிக்கக்கூடாது. இதுதான் என்னோடய வாழ்க்கை. ஏங்க அவன் சொல்கிற சேலஞ்சுக்கு இன்னும் நாலு இருக்குங்க. நாலு, ஆமாம் இன்னும் நாலு அடிக்கணும். ஆனால் நான் அடிச்சிருப்பேனா மாட்டேனா? ஆமாம் அஞ்சு அடிக்கணுங்க. ஏன்னா அந்த எம்பி ஃபார்ட்டி ஒன்று கணக்கு இருக்காது. சரி அடிச்சிருப்பேனா மாட்டேனோ? இந்த அக்கா ஓடுது ஓடுது, ஓடினேன் ஓடினேன் ஓடினேன், வாழ்வை எல்லை வரை ஓடினேன். ஆ ஓடுச்சு. கடைசியாக பார்த்தா ஓசிக்கில் போட்டான். இந்த நாய் அடிக்கலாம் பார்த்தா, இந்த நாயை பார்த்தா இந்த நாயும் இந்த நாய் ஓசிக்கில் போட முடியல. என் கில்ல அடிச்சியாடா நீதால அப்படின்ட்டு அடி வாங்கினா பரவாயில்லடா, இவனை அடிக்காம விடக்கூடாதே. அர்றாரா நாங்கள் முக நாங்கள் டான்ஸை போட்டு ஓடிக்கிறீங்க. இவனும் என்னடா நானா மாட்ட மாட்டேன்டான்ட்டு நான் இவனை அடிச்சுக்கிட்டு அவனை கவனிக்கல, இவனை இங்கே அடிக்காம விட மாட்டேன்டாவ கொக்காலே அப்படின்ட்டு யார் நான் இங்கே ஒருத்தவன் இவனை விடு. ஒரு வாழை போட்டேன், வாழை போட்டு ஏறி வந்தான். சரியான ஷாட்டு, சரியான ஷாட்டு.